ஹேப்பி ஹோம் மேக்கர். இன்னைக்கு மோளே ஸ்கூலுக்கு நேரமாச்சு என்று தன் மகள் சிந்துவை எழுப்பினார் பாக்கியா. அப்போ எழுந்துட்டானா என்று கேட்டுக்கொண்டே வந்தார் பாக்கியாவின் கணவர் விஜய். இன்னும் இல்லைங்க, ப்ளீஸ் அவனை எழுப்பி கிளப்புங்க என்றார் பாக்கியா. விஜயும் பாக்கியாவும் ஒரே ஐடி கம்பெனியில் பணிபுரியும் பொழுது காதலித்து திருமணம் செய்து கொண்டவர்கள். பாக்கியா கேரளாவைச் சேர்ந்தவர். அதனால் தமிழும் மலையாளமும் கலந்து பேசுவார். விஜய் தமிழகத்தை சேர்ந்தவர். விஜய்க்கு தாய் தந்தை இல்லை. அவருடைய பாட்டியின் பாதுகாப்பில் வளர்ந்தவர். அதனால் பாட்டியை தன்னோடு வைத்து கவனித்து வருகிறார். பாட்டிக்கு காஃபி கொடுத்தாயா என்று கேட்டார் விஜய். அவங்களுக்கு நேரமே பசி, அதனால இட்லியே கொடுத்துட்டேன் சாப்பிட என்றார். தன் பிள்ளைகளை எழுப்பி விட்டுட்டு வாசல் தெளித்து கோலம் போட வெளியே சென்றார். பாட்டென்றால் உயிர் பாக்கியாவிற்கு. அனைத்து வேலைகளையும் பாடிக்கொண்டே தான் செய்வார். மலரே நின்னை காணாதிருந்தால் என்ற மலையாள பாடலை பாடிக்கொண்டே கோலம் போட்டு கொண்டிருந்தார். அதை கேட்டுக்கொண்டே செய்தித்தாள் வாசித்துக் கொண்டிருந்தார் பாட்டி. அப்போது பக்கத்து வீட்டு வேணி அவசர அவசரமாக வேலைக்கு செல்ல வெளியே வந்தார். தன் கணவரோடு காரில் ஏறும் முன் தன் மகளிடம் திரும்பி, ரீது சமத்தா சாப்பிட்டு ஸ்கூலுக்கு கிளம்பு, மறக்காம வீட்டை பூட்டிட்டு போ என்றார். வேணியிடம் இருந்து நழுவி விடலாம் என்று திரும்பும் பொழுது, என்னங்க பாக்கியா இவ்வளோ லேட்டாக கோலம் போடுறீங்க என்று கேட்டார். ஆமாம், கொஞ்சம் தூங்கிட்டேன் என்றார் பாக்கியா. உங்களுக்கு என்னங்க, வீட்டில் சும்மா இருக்கீங்க, எப்போ வேணாலும் எந்திரிக்கலாம். சரிங்க, நாங்கள் கிளம்புறோம் என்று தன் கணவருடன் சென்று விட்டார். வேணியின் பதில் பாக்கியாவின் மனதை நறுக்கென வெட்டியது. முகம் வாடியை திரும்பிய பாக்கியாவை பாட்டி அழைத்து, அவ கிடக்குறா, வேலைக்கு போற ஆணுவம் அவளுக்கு, நீ கண்டுக்காத, போய் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு கிளப்பு, மத்தியான சமையலுக்கான காய்கறி கொண்டு வாமா, வெட்டி தரேன் என்றார். சரி பாட்டிமா என்று வருத்தமாக உள்ளே சென்றார் பாக்கியா. மிகவும் புத்துணர்ச்சியோடும் பாட்டோடும் துவங்கிய நாளை வேணியின் வார்த்தைகள் எவ்வளோ எளிதாக நசுக்கியது எண்ணி மனம் நொந்தது பாக்கியாவிற்கு. எப்பொழுது வேணியிடம் உரையாடினாலும் பாக்கியா சும்மா இருக்கிறாய் என்ற வாக்கியத்தை சொல்லி விடுவார் வேணி. அதனாலேயே அதிகம் பேச்சு வைத்துக் கொள்ள மாட்டார் வேணியிடம். அம்மே, டிஃபன் ரெடியா என்று கேட்டுக்கொண்டே வந்தனர் சிந்துவும் அப்புவும். ரெடியாகி மோளே, நான் ஊட்டி விடுகிறேன், நீங்க ரெண்டு பேரும் ஷூ போடுங்க என்று ஊட்டி விட்டார். ரீத்து உணவு அறிந்துவிட்டு ஸ்கூல் பேக்கை எடுத்துக்கொண்டு வீட்டை பூட்டிவிட்டு கேட்டை திறந்தாள். சரிம்மா, நாங்கள் கிளம்புகிறோம் என்று தன் ஆஃபீஸ் பேக்கை எடுத்துக்கொண்டு வந்தார் விஜய். பாட்டிக்கிட்ட சொல்லிட்டு கிளம்புங்க மூணு பேரும் என்றார் பாக்கியா. பாட்டியிடம் இருந்து முத்தம் வாங்கி கொண்டு விடை பெற்றன மூவரும். தன் காரில் ஏறும் பொழுது வேணியின் மகளை அவள் வீட்டு கேட்டு கண்டு சற்று நின்றார் விஜய். ரீத்து வரியாமா, அங்கிள் டிராப் பண்றேன் என்று கேட்டார். தயக்கத்தோடு பாக்கியாவை பார்த்தாள் ரீத்து. போமோளே, ஒரே ஸ்கூல் தான், சிந்து அப்பு கூட பேசிக்கிட்டே போடா என்றார் பாக்கியா. வா ரீத்து என்று சிந்துவும் அப்புவும் ஒருமித்தமாக அழைக்க உற்சாகமாக ஏறிக்கொண்டாள்.
அவர்களை வழி அனுப்பிவிட்டு உள்ளே செல்லும் பொழுது பாட்டி பாக்கியாவிடம், ஏமா வேணி உனைய அப்படி காயப்படுத்துறா, உன்னால எப்படி அவ பொண்ணுகிட்ட இவ்வளவு பாசமா இருக்க முடியுது என்று வியந்து கேட்டார். பாட்டிமா, குழந்தைங்க என்ன தப்பு பண்ணுச்சு? இப்போ இருந்தே அதுங்க மனசுல வெறுப்ப விதைச்சா எப்படி நல்ல பிள்ளைங்களா வளரும்? அதுவும் வேணி வேலைக்கு போனதும் அந்த குழந்தை எல்லாத்தையும் தானாவே செஞ்சுக்கிட்டு கிளம்புறா. பத்து வயசுலே அந்த தனிமை ரொம்ப கொடுமையானது. அந்த வலியை நானும் அனுபவிச்சிருக்கேன் பாட்டிமா. என்ன கஷ்டம், இப்போ ஒரே ஸ்கூல், சிந்துவோட கிளாஸ்லே தான் படிக்கிறா. ஒன்னா போகட்டும், இல்லைனா ரீத்து தனியாக தான் நடந்து போகணும் என்றார் பாக்கியா. சரி, ஒரு காஃபி போட்டு தரியா மோளே என்று சிரித்து கொண்டே பாட்டி கேட்டார். தரே மோளே என்று சிரித்து பாட்டியின் கன்னத்தை கிள்ளிவிட்டு உள்ளே சென்றார் பாக்கியா. ஐந்து நிமிடத்தில் ஃபில்டர் காஃபியோடு வந்தார். காஃபியை வாங்கி கொண்டு பாட்டி, பாக்கி இங்க பாரேன், ஏதோ கம்ப்யூட்டர் வேலை வாய்ப்பு விளம்பரம் என்று செய்தித்தாளை காட்டினார். பாட்டி, நான் வேலைக்கு போனா உங்களையும் பிள்ளைங்களையும் யாரு பார்த்துப்பா என்று கேட்டார் பாக்கியா. இன்ஜினியரிங் படிச்சுட்டு உனக்கு கஷ்டமா இல்லையா வீட்டில் இருக்க என்று கேட்டார். கண்டிப்பா இருக்கு, ஆனா அதை விட எனக்கு என் குடும்பம் தான் முக்கியம். பெருசா எனக்கு சொத்து சேர்க்க ஆசை இல்லை. என் பிள்ளைங்களுக்கு பாதுகாப்பா சத்தான சாப்பாடு செஞ்சு கொடுத்து ஆரோக்கியமா வளர்க்கணும். சிந்து பிறந்தப்ப நான் அவளை டே கேர்ல விட்டுட்டு வேலைக்கு போறேன்னு சொன்னப்ப விஜய் சொன்னது இன்னும் என் காதில் ஒலிக்குது என்றாள் பாக்கியா. என்ன சொன்னான் என்று கேட்டார். ஆமா, அவங்கள இப்ப டே கேர்ல விட்டா பின்னாடி அவங்க நம்மளை டே கேர்ல விட்டுருவாங்க என்றார் பாக்கியா. ஹா ஹா ஹா, சரியா சொன்னான் போ என்றார் பாட்டி. அதுக்காக டே கேர்ல விட்டுட்டு போறவங்க தப்பு பண்றாங்கன்னு சொல்லல, அவங்களும் தன் பிள்ளைங்களுக்காக தான் வேலைக்கு போறாங்க. எனக்கு பெரிய கனவுல பாட்டி, எதிர்பார்க்குற ஆசைப்படுறது அளவா இருக்கும்போது மனசுக்கு கஷ்டமா இல்லை. வாங்க முதல்ல போய் கைகால் கழுவி ஃப்ரெஷ் ஆகி வரலாம் என்றார் விஜய். ஓகே அச்சா என்று இருவரும் பறந்தனர். கைகால் மூலம் அலும்பி விட்டு வந்து உடனே வடையை சாப்பிட அமர்ந்தனர். அம்மா, ரீத்துக்கும் தரலாமா என்று சிந்து கேட்டாள். கண்டிப்பா மோளே, நான் போய் கொடுத்துட்டு வரேன், நீ ஹோம்ஒர்க் செய்ய ஆரம்பி என்று கூறிவிட்டு வடையை ஒரு கிண்ணத்தில் எடுத்து சென்றார். அப்போது வேணியும் வேலை விட்டு வந்தார். எனக்கு என்ன வேணுங்கிறதுல நான் தெளிவாக இருக்கேன், அதுக்காக மற்றவங்கள நான் தப்பு சொல்லலை, என்னோட அபிப்பிராயம் இது என்றார் பாக்கியா. விஜய் ரொம்ப கொடுத்து வச்சமா என்றார் பாட்டி. மாலை நான்கு மணி சிந்துவும் அப்புவும் பள்ளி முடிந்து விஜய் அழைத்து வந்தார். அம்மே, உளுந்து வடையா என்று மோப்ப பிடித்தபடி வந்தான் அப்பு. ஆமாடா குட்டா என்றார் பாக்கியா.
என்ன பாக்கியா அது என்று வேணி கேட்டார். வடை சுட்டேன், அதான் ரீத்துக்கும் தரலான்னு கொண்டு வந்தேன் என்றார் பாக்கியா. ரொம்ப தேங்க்ஸுங்க பாக்கியா, நீங்கள் வீட்டில் சும்மா இருக்கிறதுனால பலகாரம் எல்லாம் செய்ய முடியுது, எனக்கு இதுக்கெல்லாம் நேரமே இல்லை என்று அலட்டி கொண்டார் வேணி. கடும் கோபத்தோடு மனதில் இருந்த வார்த்தைகளை கொட்டி விடாமல் தொண்டைக்குழியிலேயே புதைத்து வடையை கொடுத்துவிட்டு அமைதியாக வீடு திரும்பினார். பாக்கியா முகம் வாடி வருவதைக் கண்டு விஜய் என்னம்மா ஆச்சு என்று கேட்டார். சில மனுஷங்களை பாம்பு மாதிரி எவ்வளோ தடவை சட்டை உரிச்சாலும் விஷமத்தன்மை போகாது என்று கூறினார். சரி விடுமா, வா நாம கேரம் போர்டு விளையாடலாம் என்று விஜய் பாக்கியாவை குஷியாக்கினார். இதை பார்த்து கொண்டிருந்த பாட்டி வேணியிடம் சென்று, வேணி உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் என்றார். சொல்லுங்க பாட்டி என்றார் வேணி. அம்மாடி, நீ தெரியாம பேசுறியா இல்லை வேணும்னே அவளை காயப்படுத்தணும்னு சொல்றியான்னு தெரியல. வேலைக்கு போறதும் போகாததும் அவங்கவுங்க இஷ்டம். ஒவ்வொருத்தருக்கும் வெவ்வேறு வகையான தேவைகள், அதை நோக்கி ஓடுகிறோம். அவ இருந்த வேலையை தன் பிள்ளைங்களுக்காக விட்டுட்டு வாழ்றா. எப்ப நீ அவகிட்ட பேசினாலும் சும்மா இருக்கிற சும்மா இருக்கிறேன்னு சொல்ற. அந்த வார்த்தை அவளை ரொம்ப காயப்படுத்துது. அவளை எவ்வளோ காயப்படுத்துற, அவ உன்னை ஒரு நாளும் மன நோகுற மாதிரி பேசியிருப்பாளா? மற்றவங்க மாதிரி பணம் பெருசு, பிள்ளைங்களை டேக்கரில் விட்டுட்டு போக மனசு இல்லை எனக்குன்னு சொன்னா நீ எங்க கொண்டு போய் மூஞ்ச வச்சுப்ப? எல்லா உறவுகளுக்கிடையும் கோடு இருக்கணும். அதை தாண்டி போய் அவ முடிவுகளை விமர்சனம் செய்யறது தப்பு. அவ உன் பொண்ணையும் சேர்த்துதான் அப்பப்போ கவனிச்சுக்கிறா. நன்றியோட இல்லைனாலும் வார்த்தைகளால என் பேத்தியை காயப்படுத்தாத. நல்ல மனுஷங்களை உன் வாழ்க்கையில தக்க வச்சுக்கணும்னா என்னவோ பேச்சும் சுத்தமா இருக்கணும். நான் வரேன் என்று கூறிவிட்டு வீட்டுக்கு திரும்பினார். கடும் கோபம் வந்தது வேணிக்கு. அதே வேகத்தில் தன் வீட்டின் உள்ள சென்று வடையை தூக்கி எறிந்துவிட்டு, என்ன சொல்லிட்டேன்னு அந்த பாட்டி இப்படியெல்லாம் பேசுது? உன்னை என்னடி சிந்துவோட அம்மா பாத்துக்கிறாங்க, உனக்கு நான் எல்லாம் செஞ்சு வச்சுட்டு தானே போறேன் என்று கோபத்தோடு கேட்டாள். பயந்து போன ரித்து பதிலை தொண்டையிலே அடக்கி வைத்து அமைதியாக நின்றாள். இனிமே அங்க போனா பாரு என்று மிரட்டினார். அடுத்த நாளிலிருந்து விளையாடக்கூட செல்லவில்லை ரீத்து. ஒரு வாரம் இப்படியே கழிந்தது. வழக்கம் போல் பள்ளி முடிந்து வீட்டுக்கு வந்தனர் சிந்துவும் அப்புவும். அவர்களை வீட்டில் விட்டுவிட்டு விஜய், நான் ஒரு ஃப்ரெண்டை பார்த்துட்டு ஒரு மணி நேரத்தில் வந்துடுறேம்மா என்று சென்றார். என்னடா இப்படி வேத்து ஒழுகி வந்திருக்கிறீங்க, போய் குளிச்சுட்டு வாங்க ரெண்டு பேரும் என்றார் பாக்கியா. பாக்கியாவின் சொல் பேச்சை கேட்டு உள்ளே சென்றனர் இருவரும். பாக்கியா வராண்டாவில் அமர்ந்து பாட்டியுடன் பேசிக் கொண்டிருந்தார். பத்து நிமிடம் கழித்து அம்மா என்று அலற சத்தம் கேட்டு சற்றென கதவை திறந்து அழுது கொண்டே உள்ளே வந்தார் வேணி.
ரீத்து என்னடா ஆச்சு என்று குளிக்க சுடுதண்ணி வச்சிருக்கா. அதை எடுக்கும்போது காலில் கொட்டிட்டா. அலற சத்து கேட்டு ஓடி போய் பார்த்தேன். நீங்கள் வர்ற வரைக்கும் அவள் வலி தாங்க மாட்டான்னு நானே அவளை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு வந்துட்டேன் என்றார் பாக்கியா. உங்க பொண்ணு இல்லையா இது என்று நர்ஸு கேட்டார். என் பொண்ணு மாதிரிதான் என்றார் பாக்கியா. கண்ணீருடன் பாக்கியாவை கட்டி அணைத்து thanks பாக்கியா என்றார் வேணி. யாரேனும் பெரியவர்கள் பாதுகாப்பாக குழந்தைகளுடன் இருக்க வேண்டும் என்கின்ற அவசியத்தை உணர்ந்தார் வேணி. தன் தவறை உணர்ந்து அன்றிலிருந்து யாரையும் காயப்படுத்தாமல் நல்ல தோழியாக மாறினார். ரீத்துவை பார்த்து கொள்ள தன் அம்மாவை வர வைத்தார். இப்போ தான் என்னோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.